அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 25/4/2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளில் வாழ்க்கையில் பெரும்பாலும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு, மேடம் சொல்கிறது என்னவோ உண்மைதான், கஷ்டத்தை மட்டுமே தான் பார்த்துட்ருக்கேன், ஒரு நாளாவது விடிவு காலம் பிறக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் யாருக்கும் துரோகம் பண்ணல. என்ன சொல்லணும்னாக்கா ஒரு சின்னதாக ஈ எறும்பு கூட நான் துரோகம் பண்ணதில்லை. மற்றவங்களோட கஷ்டத்தை பார்த்தாக்கா அதுக்கு நான் கண்ணீர் வேணால் விட்டுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் ஏன் மேடம் எனக்கு மட்டும் சுற்றி சுற்றி கஷ்டம் மட்டும் வந்திருக்கு? எவ்வளோ துரோகம், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஏமாத்தல், எவ்வளோ பித்தலாட்டம், எவ்வளோ பேர் என்னுடைய உழைப்பை வந்து சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மேடம் எனக்கும் மனசு தானே இருக்குது, அது ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? இந்த கடவுளுக்கு மனசாட்சியே இல்லையான கடவுளையும் சேர்த்து நீங்கள் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக ஒத்துக்க தான் செய்கிறேன். இவ்வளோ கஷ்டம் கொடுத்தா நான் எப்படி மேடம் வாழ்கிறது? கடவுள்கிட்ட கொஞ்சம் கேட்டுதான் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் எனக்கு தெரியுது, உண்மைதான். பொதுவாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ் ரூமில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லா படிக்கிற பிள்ளை, ஒரு நல்லா படிக்காத பிள்ளை, ரொம்ப சேட்டைக்கார பிள்ளை. இதில் அந்த நல்லா படிக்கிற குழந்தை இருக்கு இல்லையா, அது என்ன செஞ்சுச்சுன்னா ஒரு பரீட்சையில் கொஞ்சம் மார்க் வந்து குறைவாக வாங்கிடுச்சு. இன்னொரு குழந்தை இருக்கு இல்லையா, படிக்காத குழந்தை, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி ஃபெயில் ஆகும் அடிக்கடி, இதில் சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 0 மார்க் வாங்கி வச்சிருக்கு. அந்த டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நல்லா படிக்கிற குழந்தை கொஞ்சம் குறைவாக மார்க் வாங்கின உடனே ரொம்ப வருத்தப்பட்டு அந்த குழந்தைய வந்து கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணுற, நீ நல்லா படிக்கிறனாச்சே, இன்னும் நீ முயற்சி பண்ணியிருந்தாக்கா உனக்கு இன்னும் நல்ல மார்க் வந்திருக்குமே அப்படின்ட்டு. அது ஒரு பக்கம். அந்த நல்லா படிக்காத பிள்ளை இருக்குல்லையா, சேட்டைக்கார பிள்ளை, அந்த பிள்ளைய வந்து பார்த்த உடனே நீ நினச்ச நினச்ச நீ 0 தான் வாங்குவன்ட்டு இந்தா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி தூக்கி விசிறி அடிப்பாங்க அந்த பேப்பரை. ஸோ இப்போ ரெண்டுத்துக்கு வித்தியாசம் என்ன இருக்குது? அதாவது நம்மளுடைய தோற்றத்துக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம இவ்வளோ நல்லா படிச்சிருக்கோம், நல்லா மார்க் வாங்கியிருக்கோம், ஆனால் நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க, அவன் படிக்கவே இல்லை, 0 மார்க் வாங்கியிருக்கிறான், அவனை வந்துட்டு டீச்சர் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு அந்த நல்லா படிக்கிற குழந்தை நினச்சது அப்படின்னா அதுவால் அந்த இன்னும் அதிகமான மார்க் வாங்க முடியுமா? முடியாது. ஏன்னா டீச்சருடைய அன்பு வந்து அந்த குழந்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் 100க்கு 100 வாங்க முடியும். அது ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்துட்டு சேட்டைக்கார பிள்ளை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை என்ன பண்ணும், டீச்சர் திட்டுறதை வந்துட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் அதுக்கு வந்து இன்றைக்கி ஜாலியாக இருக்கும், பின் நாட்களில் ரொம்பவே கஷ்டப்படும். 5க்கும் 10க்கும் அவங்கவுங்க கிட்ட கையேந்திக்கிட்டு ரொம்ப உழைச்சி ஓடா போகும்.
இன்னைக்கு எந்த ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கதையை நான் சொன்னேன். ஸோ கதை பிடிக்காட்டி மன்னிச்சிடுங்க, பட் காரணம் இதுதான். மேடம் எனக்கு ரொம்ப கஷ்டம் வருது, என்னால் முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. புரியுதுங்களா? இப்போ வந்துட்டு நம்ம நினைப்போம் இல்லையா, ச்சே எவ்வளோ தப்பு பண்ணுறான் அவன், ஜாலியாக இருக்கான், கெட்டது பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமைஞ்சது, கடவுளுக்கு மனசாட்சி இல்லை, அவனுக்கு கோடி கோடியாக கொட்டுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்ப. ஆனால் அவனுக்கு ஒரு இடத்துல பெரிய அடி விழும். அப்போ நினைப்போம் நம்ம, நல்ல வேலைடா சாமி, அவன் பண்ண விஷயத்த நம்ம எதுவும் செய்யலை, நம்ம கூட நினச்சோம் அப்படின்னு நமக்குள்ளே நினைப்போம். அன்னைக்கு போய் நம்ம கடவுள்கிட்ட வந்துட்டு ஆமாம் சுவாமி அப்படின்னு நம்ம மன்னிப்பு கேட்க மாட்டோம். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சோதனைகள் வருதோ, எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அதுக்கு எல்லாத்துக்கும் கூடிய விரைவில் கடவுள் நல்ல வழிகாட்டுதலை கொடுப்பார். ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நிரந்தரமாக உங்கள் கையில் கொடுத்துருவார். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கூடிய விரைவில் நிறைவேற்றப்படும். அதற்கு தகுந்த மாதிரி தான் வரக்கூடிய மே 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? பயப்பட வேணாம். மனசுக்கு வந்து திருப்தியை தரக்கூடிய விதத்தில் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அமைய போகுது. குரோதி வருடம் அப்படின்னாவே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. இப்போ திருப்திங்களா? ஸோ இந்த வகையில் மற்றவங்களுடைய கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக பாவித்து வருத்தப்படக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட தாய் உள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கு உகந்த நாள். வரக்கூடிய மே 1ஆம் தேதியும் குரு பெயர்ச்சி வருது. ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலிமா நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். பொன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அருளாசி இருந்ததுனாவே பல விஷயங்கள் நமக்கு வெற்றி தான். புரியுதுங்களா? ஆனால் இவருடைய கடைக்கண் பார்வை படாதா அப்படின்னு நம்ம நிறைய ஏங்குவோம். இப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவரை நேருக்கு நேராக நின்று வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எப்படி உண்மையோ, அதே அளவுக்கு குரு பகவானை நேருக்கு நேராக நின்று அவருடைய பார்வை படுற மாதிரி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். புரியுதுங்களா? அதாவது இவர் இருக்கக்கூடிய இடத்தை விட இவரோட பார்வைக்கு பலம் அதிகம், பலன் அதிகம். அந்த விதத்தில் ஓம் குரு பகவானே போற்றி போற்றுன்னு இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க. ஓம் குருவே நமக. இதில் எது சொன்னாலும் சரி, அற்புதமான மாற்றம் உங்களுக்குள்ளேயே இப்போவே இந்த செகண்டே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப் உருவாகிறத உணர முடியும். மனசார சொல்லுங்க. அப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடுச்சு குருவே அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஜெனரேட் ஆகும். கவலையே விடுங்க, கடவுள் இருக்கார். புரியுதுங்களா? பல விதங்களில் மனுஷங்களை நம்பி ஏமாந்தாச்சு, கடவுளை நம்பி பாருங்க, அவங்க நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். குரு பகவானை பற்றி நம்ம நிறைய வீடியோ பதிவுகளில் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்களை பற்றி அவரை பற்றி தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குருவுடைய அருள் இருந்தால் தான் நீங்கள் திருவருளையே பெற முடியும். புரியுதுங்களா? குரு வந்து சகலத்துக்கும் ஆதாரமாக திகழக்கூடியவர்.
குருவுடைய பார்வை பட்டாலே சகலமும் நமக்கு நன்மையே நடக்கும். மற்ற தெய்வங்களை எப்படி வழிபடுறீங்களோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் குரு பகவானை வழிபாடு செய்யக்கூடிய இந்த நன்னாளில் அதிகாலையிலிருந்து தலைக்கு குளிச்சுட்டு மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்தி அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது தேவகுருவான பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெற்ற அவருடைய அருள் ஆசியினால நவகிரகங்களில் இடம் பிடித்த குரு பகவானை வழிபடுவதன் காரணமாக, அதாவது இவரை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் அருள்மழை பொழியக்கூடியவராக விளங்கக்கூடிய இவருக்கு நீங்கள் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிங்களோ அந்தந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இவர் மாற்றி உங்களுக்கு நல்லாசி வழங்குவார். ஆனால் நம்மள பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசமே தெரியறதில்ல. நவகிரக வரிசையில் வடக்கு பக்கமாக பார்த்து அமர்ந்திருப்பவர் தாங்க குரு பகவான். சிவ ஆலயத்தில் தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி. ஆனால் இந்த இரண்டு கடவுள்களுமே பார்த்தீங்கன்னாக்கா ஞானத்தை அருளும் கடவுள்கள் தான். ஆனால் வித்தியாசத்தை உணர்ந்து இந்த இரு தெய்வங்களை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்கா நன்மைகள் பல. புரிந்துங்களா? அந்த விதத்தில் இந்த நாளில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை நாள் முழுக்க சொல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகும். கல்வி அறிவு, திருமணத்தடை, வியாபாரத்தில் நஷ்டம், கொடுத்த பணம் கைக்கு வரல, நிறைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி இருக்கிறது, இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் இவர் ஒருவரே பொறுப்பாக நின்று பலனளிப்பார். கஷ்டங்களை நீக்கி அருளுவார். புரியுதுங்களா? இந்த சமூக சூழ்நிலையில நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னாக்கா பண பிரச்சனை தான் வந்திருக்கும். பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருப்போம். இந்த விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னாக்கா குரு பகவானுடைய அருளாசி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட பொருளாதார நிலை மேம்படும். கடன் தொல்லையிலிருந்து உங்களை வந்து நீங்கள் காத்து கொள்ள முடியும். சில பேர் கடன் பிரச்சனையாலவே உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னோட குடும்பத்தை வந்து நிர்கதியாக விட்டுட்டுலாம் வந்துட்டு சூசைட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அது வந்து ரொம்ப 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 தப்பான விஷயம். அதுக்கான தீர்வு நமக்கு ஆன்மீகத்திலே இருக்குது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் போகாமலேயே காத்தருளக்கூடிய தெய்வம்னாக்கா குரு பகவான் தான். இவருடைய பலன் இருந்தாலே, இவருடைய பார்வை இருந்தாலே உங்களுக்கு பல விதங்களில் பணவரவு வந்து கொண்டே இருக்கும். அப்படி எப்படி நீங்கள் கடனாளியாக ஆக முடியும்?
உங்களில் ஒருத்தியாக இருந்து நான் கேட்டுக்கிறேன், நிச்சயமாக குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண விஷயத்துக்கு முடியாது, சகல விஷயங்களுக்கும் வந்து சொல்லிட்டேனே, இவருடைய பார்வை பட்டாலே போதும், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. கோடி நன்மைகளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நன்மைகள் நடந்தாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இல்லையா? அந்த விதத்தில் குரு பகவானை வணங்கி இந்த நாள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் பயனுள்ள தகவல்கள் தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த விதத்தில் இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கலாங்களா? இந்த நாளில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது சொத்து விற்பது வாங்குவது தொடர்பான செயல்பாடுகளில் லாபகரமான சூழல் அமையுங்க. ஒருவேளை ஒருத்தர் வந்து சொத்து விற்கிறாங்க அப்படின்னாக்கா நல்ல லாபத்துக்கே விற்பீங்க. ஒருவேளை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்களை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த விலைக்கே உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விதமாக சொத்துக்களை வாங்குவீங்க. ஆக மொத்தத்தில் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி உங்கள் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அமோகமான, அதாவது லக்கி டே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக மின்சார பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவீர்கள். அடுத்த உடன்பிறப்புகளின் வழியில நன்மைகள் உண்டாகும். மேலும் உத்தியோக பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இந்த நாளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பேரு புகழெல்லாம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு வந்து சேருங்க. அடுத்தா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே பலனை கொடுக்கும். அதாவது எண்ணிய விதத்தில் நிறைவேறும். மேலும் அக்கம் பக்கம் இருப்பவர்களால், அதாவது வீட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலமான பலன் உண்டு. சிம்பிளாக சொல்லனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வந்துட்டு தொடக்கூடிய எல்லா வேலையுமே, அதாவது இவங்க செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காரிய அனுகூலமான பலனை கொடுக்கும். சகோதரர்கள் வழியில் நன்மைகள் உண்டானாலையும் சிலருக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அடுத்தா உறவினர்கள் வகையில் உங்களுடைய உறவுக்காரர்களால் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்டிப்போடு நடந்துக்கோங்க. உறவுக்காரங்கிட்ட நம்மளோட வீட்டு விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே ரொம்ப கனிவாக கேட்பாங்க, அச்சோன்னு கேட்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட அப்படி ஒரு ஆக்டிங் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுடைய வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போயிட்டு அப்படியே இந்த ரிலேட்டிவ்லேருந்து அந்த ரிலேட்டிவ், அந்த ரிலேட்டிவ்லேருந்து அந்த ரிலேட்டிவ், கடைசியில் திரும்பி அந்த அந்த விஷயம் நம்ம வீட்டு விஷயம் திரும்பி நம்ம காதுக்கே வரும்.
சுற்றிக்கிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய உறவுக்காரங்களே நம்மளோட வீட்டு விஷயத்தை வந்துட்டு கூடி கும்மி அடித்து கஷ்டத்தை பெருசு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு நாளும் சிம்மராசி அன்பர்கள் வந்துட்டு அனுமதிக்காதீங்க. அந்த விதத்தில் இந்த நாளில் நிச்சயமாக அனுமதிக்காதீங்க. உறவுக்காரங்களுக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயம், குடும்ப விவகாரங்கள் தெரியாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததான் அவங்ககிட்ட பேசும்போது பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு, மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்க அதனால அவன் உறவுக்காரன் யாராவது வீட்டுக்கு வந்துட்டான்னா போதும் அடி பிச்சிடுறான், அப்படிலாம் கிடையாது. பொறுமையாக நடந்துக்கோங்க. அவங்களுக்கே தெரியக்கூடாது நீங்கள் அவங்கள வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க அப்படி. இப்போது அந்த உறவாடி கெடுக்கிறதுக்கு அவங்க வருவாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உறவாடி வெளியில் அனுப்பிச்சிருங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு சிம்பிள். அடுத்தா தாயிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய யோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பப்பா, இந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயம் மேடம். குடும்பத்தில் இருக்கிறவங்களா ஒருத்தர் என் பேச்சை கேட்க மாட்டாங்களே, ஆனால் பிரச்சனைனா மட்டும் ஏன் தலையை பிடிச்சி உருட்டுவாங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொத்த பொறுப்பையும் நான் தான் ஏற்று தலையில் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் இந்த நாள் அப்படி இருக்காது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் சொல்கிறத வேத வாக்காக எடுத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. கவலையை விடுங்க. முக்கியமாக சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தாரும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு வராது. செய்மா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்மா அப்படி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு உங்கள் வீடுகளில் அமையும். உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய மனசு போல நடந்துப்பாங்க. சந்தோஷம் ததுமுங்க, கவலையே விடுங்க. நகை நட்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் யோகமான அமைப்பும் இந்த நாளில் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய மன மகிழ்ச்சி நிலைத்திருக்குங்க. மேலும் உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கும். புரியுதுங்களா? குரு பகவானை வழிபாடு செய்யுங்க, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இதை தாண்டி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எப்போதுமே உங்களுக்கு பக்கபலம். இதை மட்டும் என்னென்னைக்கும் மறந்துடாதீங்க. அதாவது உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு தெரியுங்களா? அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு எல்லாமே பூ சாற்றி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் அமர்ந்துக்கிட்டு வடக்க பார்த்த மாதிரி அமர்ந்து முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வம் தான். அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம், அதற்கு பிறகு அந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாக்க சிறப்போ அந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அந்த ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு உடனடியான பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சமையல் செய்யணும்னாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது எது எப்படி எப்படி செய்யணுன்ற ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தானே அந்த சாப்பாடுடைய சுவை வந்துட்டு நல்லபடியாக கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி தாங்க கடவுளுடைய வழிபாட்டுக்கும் ஒரு முறை இருக்குது, அதை தவறாமல் மேற்கொள்ளுங்க. புரியுதுங்களா?
பெருசாக அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, அதில் அங்கே போயிட்டு அந்த இது கொண்டு வா அப்படின்லாம் எதுவும் கிடையாது. சிம்பிளான ஒரு விஷயம், உங்கள் வீடுகள்லேயே இருக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் வழிபாடு செய்யுங்க போதும். முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. இவ்வளோதான் கடவுள் வந்துட்டு வழிபாட்டில் இருக்கக்கூடிய விஷயம், இவ்வளோதான். எந்த பரிகாரம் வேண்டாம்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் மேடம் தீபம் போட சொல்கிறீங்க அப்படின்னா, தீப ஒளி வீட்டில் பரவும் பொழுது ஏதாவது தீய சக்திகள் இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளியோடைய வெளிச்சத்துக்கு ஓடோடி போயிடும். வீட்டில் வந்து அண்டவே அண்டாது. எந்த ஒரு வீட்டில் வந்து தினமும் காலையிலையும் மாலையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைதி நிலவும். என்ன சொல்கிறது, செல்வ மகள்னு சொல்லக்கூடிய திருமகள்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியேறிடுவாங்க. அப்புறம் எப்படி உங்கள் வீடுகளில் பணத்தட்டுப்பாடு ஏற்படும், அப்புறம் எப்படி சண்டை சச்சரவு வரும், எப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனப்பிணக்கு ஏற்படும், ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், எல்லாமே நிலைச்சு நிற்கும், சந்தோஷம் நிலையாக நிற்கும். இதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் உரிய தெய்வங்களை, அது நவகிரகம்னு சொல்கிறோம், நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரியதாக இருக்குது. அந்த நாளில் அந்த கிரகத்தை வழிபாடு செய்வதன் மூலிமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். இதை தான் நான் குறிப்பிட்டு ஒவ்வொரு நாளையும் கணிச்சு ஒவ்வொரு நாள் இந்த சிம்ம ராசி நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு கை மேலே பலனாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பொது பலன் அப்படி இருந்தாலும் 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கிறதாவே இருக்கும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் இன்னும் சிறப்பாக பார்க்கலாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கூடவே இருந்து குழி பறிக்கும் நண்பர்களையும், கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய சொந்தக்காரர்களையும், கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய சக ஊழியர்களையும் இனம் கண்டு அவர்களை விட்டு விலகுவீர்கள். மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு எதிராக இருந்த போட்டிகளை எல்லாம் சமாளிப்பீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வீங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கு. அதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. மேலும் கடன் சுமைகள் குறையும். அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு வீடு தேடி சில பாராட்டுகள் வந்து சேரும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணி சிறக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய பெண் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியில் சில பல பேருடைய உண்மையான முகத்தை கண்டு கொள்வீர்கள். அவர்களை விட்டு விலகவும் செய்வீர்கள். இத்தனை நாட்களாக நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தா அவர்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எந்த துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது முழுக்க முழுக்க உங்களுடைய உழைப்பாக மட்டும் இருக்கணும். உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வரவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் நீங்கள் பார்க்க முடியும்.
அவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அதனால ஒரு பலனும் கிடையாது. உங்களுடைய பெயரையும் புகழையும் அழிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு என்னென்னைக்கும் கண்ணோட்டமாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவு வச்சுக்கோங்க. அடுத்த இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைங்க கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுங்க. அடுத்ததான் துணிச்சலுடன் செயல்பட்டு அனைத்து செயல்களிலும் லாபம் காண்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே எளிதாக நிறைவேறும். இதை தொடர்ந்து பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு சில பேருடைய விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளின் ஆதரவுனால சில ஆதாயம் காண்பீங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கவனம் தேவைங்க. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்வீர்கள். அடுத்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க வகையில் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களால் செய்ய முடியாத ஒரு செயலை செய்து பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாளில் இருக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில் சொன்னாக்க சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கவலைகள் விலகி வெற்றிகள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகள் எல்லாமே துவண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. இவ்வளோதாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையிலிருந்து குரு பகவானை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் நமக் சிவாய. என்ன மேடம் குரு பகவானை வழிபாடு செய்ய சொல்லிட்டு ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். குரு பகவானை வந்து பார்த்தீங்கன்னாக்க நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய அளவுக்கு அருள் பாலித்தவர் யாரு? நம்மளுடைய சிவபெருமான் தான். குருவுக்கே குருவாக இருக்கக்கூடியவர் நம்மளுடைய சிவபெருமான் தான். சிவபெருமானை வழிபாடு செய்வதன் காரணமாகவும் குரு பகவானுடைய முழு ஆசி உங்களுக்கு கிட்டும். புரியுதுங்களா? சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. தெய்வங்களை மட்டுமே நம்புங்க. ஒரு நாளும் மனிதர்களுடைய துணை உங்களுக்கு நிலைக்காது. ஒரு நாளும் மனிதர்களுடைய ஆதரவுனால உங்களுடைய வாழ்க்கை சிறக்காது. கடவுளையே மட்டுமே தொழுது காலம் முழுக்க கண் கலங்காமல் வாழ சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.